எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ நேற்று டாஸ்கில் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணு, மணி மற்றும் தினேஷ் வந்து சேர்ந்து விளையாண்டதுனால ஸோ பயங்கரமாக வந்து எல்லாரும் வந்து டவுட் பட்டுட்டு ஐயோ ஐயோ ஜெயிச்சிட்டானே விஷ்ணு அப்படின்ற மாதிரி புலம்பிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அது வந்து இந்த டிக்கெட்டு ஃபினாலே டாஸ்க் முடிஞ்சதுலேருந்தே கிட்டத்தட்ட நைட்டு ஒரு மூணு மணி வரைக்கும் வந்து புலம்பிட்டே இருந்தாங்க. டே என்னடா பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பேசிகிட்டு இருந்தோம். அதுலேயும் குறிப்பாக அர்ச்சனாவும் விசித்ராவுக்கும் ஒரு மாற்று கருத்து வந்து இருந்துச்சு. சரியா, எதுக்கு இவ வந்து இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி விசித்ரா அர்ச்சனாவை மார்க் பண்ணாங்க. அதுக்கடுத்து அர்ச்சனா கிட்ட போயும் ஒரு தகவல் வந்து கேட்டாங்க. அதை பற்றி அந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ விசித்ரா பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அர்ச்சனா வந்து தினேஷ் கிட்ட போய் பேசினாங்க. அதாவது என்ன கிளாரிட்டி கொடுத்தாங்கன்னா, ப்ரோ அவங்க எலிமினேஷன் கேம் தான் ப்ரோ விளையாடுறாங்க, அதில் என்ன ப்ரோ தப்பு இருக்குது, நீங்கள் வெளியே வந்துட்டீங்கன்னா நீங்கள் சும்மா தானே இருக்கணும், நீங்கள் எதுக்கு வந்து அந்த கேமை போய் விளையாடுறீங்கன்னு சொன்னோன்னே தினேஷ் வந்து க்ளீனாக சொல்லிட்டார். ஏமா என்ன அவங்க தூக்குனது அப்படிங்கிறது எலிமினேஷன் கேம் தான், அது எனக்கு புரியுது. பட் எல்லாரும் சேர்ந்து டார்கெட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பண்ணுறாங்க. என்ன ஒருத்தன் தூக்குறான், மணி ரவீனா ஒருத்தன் தூக்குறாங்க. ஸோ இப்படி பிளான் பண்ணிட்டு இருக்கப்ப அவங்க ஒரு குரூப்பிசம் கேம் தான் ஆடுறாங்க. ஸோ அதை நீ போய் பார்க்கணும். அதை நீ அவங்க ஆடுறதுனால எனக்கு என்னென்னா, நான் வெளியே வந்துட்டேன், எனக்கு யாருமே ஃபேவர் பண்ணுறவங்க ஜெயிக்கக்கூடாது, சரியா, என்ன எதிர்த்தவங்களும் ஜெயிக்கக்கூடாது, அதனால நான் அப்படி ஆடினேன் அப்படின்னு மாதிரி சொல்கிறேன். இல்லை ப்ரோ நீங்கள் வெளியே வந்துட்டீங்களா, நீங்கள் அப்படியே அப்படி சும்மா தான் இருக்கணும் அப்படின்றாங்க. அது முடியாதுன்னு சொல்லி அர்ச்சனாக்கு புரிய வைக்கிறார். பட் அர்ச்சனாக்கு அது கடைசியும் புரிய மாட்டேங்குது. அது மக்கள் பார்த்துப்பாங்க அப்படின்றாங்க. அர்ச்சனா நீங்கள் வந்துட்டீங்க, ஃபேராக விளாண்டுட்டீங்க, வெளியே இருக்கீங்க, மக்கள் அதை ரசிப்பாங்க அப்படின்றாங்க. மக்கள் அப்படி பார்க்க மாட்டாங்க. இந்த இடத்துல ரெண்டு விதமாகவும் இருக்குது. ஒன்று அர்ச்சனா வழியிலையும் பார்க்கலாம், ஆனால் எப்படி இவன் ஃபயர் விளாட்றான், நீ ஒரு குரூப்பாக ஒன்று பண்ணுற, நான் ஒன்றை திருப்பி பண்ணணும் அப்படிங்கிறதும் மக்கள் ரசிப்பாங்க. அதை தான் இன்னைக்கு majority of the people Dinesh, Vishnu and மணியோடைய game play வந்து ரசிச்சாங்க. அது அர்ச்சனாவுக்கு புரியல, அது வேறு விஷயம் வைங்க. பட் அவங்க அந்த இது ஸ்ட்ராங்காக இருக்காங்க, இப்போ தப்புன்ட்டாங்க. சரியா, அதை வந்து க்ளீனாக சொல்லிட்டாங்க. அது அடுத்த வீடியோ நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு, ஓகேவா. ஸோ இது வந்து போயிட்டு இருக்கு ஒரு பக்கம். இது முடிஞ்சவொடனே விசித்ரா வந்து இது பார்க்குறாங்க. பார்த்துட்டு மணிக்கிட்டையும் ரவீனா கிட்டையும் பேசிகிட்டு இருப்பாங்க. கேம் ரூல்ஸ் படி கரெக்டாக தான் பண்ணீங்க அப்படின்ற மாதிரி அர்ச்சனா பேசிகிட்டு இருப்பாங்க. விசித்ரா, மாயா, விஜய் வர்மா, நிக்சன் இவங்க எல்லாம் இருக்கும் பொழுது என்ன what she is doing, அவளுக்கு என்ன தெரிகிற வரைக்கும் பேசிட்டே இருப்பாளா, என்ன இது இவ்வளோ பெரிய பிரச்சனையா அப்படின்னு கேட்ட விசித்ரா இப்போ நைட்டு வரைக்கும் அவங்க தான் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பிரச்சனை சொல்லிட்டு விஷ்ணு கிட்ட போய் பேசி விஷ்ணுகிட்ட கிளாரிட்டி வாங்கிட்டு திருப்பி புள்ளி கேங்கிட்ட வந்து சொல்லி அது ஒரு பெரிய பஞ்சாயத்தாச்சு. அதான் நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். நான் ஒன்று ஒன்றா வேணா இது உங்களுக்கு புரியாது.
அந்த கான்டெக்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிறாங்க விசித்ரா. எதுக்கு இவ்வளோ இவ்வளோ விஷயம் முடிஞ்சு போன விஷயத்தை இப்படி பேசிகிட்டு இருக்கா, என்ன எனக்கு புரியவே இல்லையே அப்படின்ற மாதிரி இப்போ மாயா சொல்கிறாங்க. ஐயோ நான் அங்கெல்லாம் போக மாட்டேன், ஃபுல் அண்ட் ஃபுல் நெகட்டிவிட்டியாக இருக்குது அப்படின்றாங்க. சரியா? உடனே விசித்ரா இங்கேருந்து சொல்கிறாங்க, ஆமாம் ஆமாம் எனக்கும் பார்க்குறதுக்கு அங்கே போனாலே வாமிட்டிங்காக வருது. ஆ அர்ச்சனா வந்து என்ன ட்ரை பண்ணுறா, அவள் அங்கேயே வந்து உட்காந்துட்டு பேசிகிட்டு இருக்கா, எனக்கும் ரொம்ப இதாக இருக்குது அப்படின்ற மாதிரி விசித்ரா வந்து மார்க் பண்ணுறாங்க அர்ச்சனாவை. அதுக்கடுத்து அர்ச்சனா வந்து ஒரு டைம் கிடைக்குது, போய் உட்காடுறாங்க, ரெண்டு பேரும் பேசுகிறாங்க. அப்போ அர்ச்சனா கிட்ட கேட்குறாங்க, என்ன நீ அவங்ககிட்ட வந்து இப்படி கேட்டுகிட்டே இருக்க, என்ன உனக்கு போராவே இல்லையா, ஏன் உனக்கு வந்து இப்படி இருக்கு தோணுது அப்படின்ற மாதிரி கேட்குறப்ப அவங்க ஒரு வார்த்தை சொல்கிறாங்க, ஏங்க என்னை ஜட்ஜாக போட்டிருக்காங்க, நாளைக்கு ஏதாவது ஒன்று கேட்டாங்கன்னா ஜட்ஜு ஒழுங்காக பண்ணலன்னு சொல்லிட்டு என்ன சொல்லிடக்கூடாது, அதனால தான் நான் ரெண்டு சைடும் கேட்குறேன் அப்படின்ற மாதிரி. அது ஓகே எனக்கு புரியுது, பட் திருப்பி திருப்பி ஏன் கேட்குற அப்படின்ற ஒரு கிளாரிட்டி இருக்கா, அது எதுக்கு நான் சொல்கிறேன். அங்கே அர்ச்சனா அவங்க சொல்லலை, பட் விசித்ரா தான் சொன்னாங்க, எனக்கு வந்து ஒரு ரோல் கொடுத்துருக்காங்க, அந்த ரோல் நான் கரெக்டாக பண்ணணுன்றதுக்காக கிளாரிட்டிக்காக நான் பண்ணுறேன்னு விசித்ரா மூடிட்டாங்க. அதுக்கடுத்து அதுக்கடுத்து தான் அவங்க கிளாரிட்டி பண்ணுறேன்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மணி வரைக்கும் பேசிகிட்டு இருந்தாங்க. சரியா? அப்போ அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, இதுதான் வந்து பாயிண்ட்டு. ஸோ என்ன அப்படின்னா கமல் சார் எபிசோடில் மேபி இது யாராவது கொண்டு வந்தாங்கன்னா இவங்க தரப்புலேருந்து அந்த பாயிண்ட்ஸ் வைக்கணும்ல, ஸோ அதுக்காக அர்ச்சனா வந்து ப்ரிப்பேர் பண்ணுறாங்க அப்படின்னா அது ஓகே. பட் இந்த போ அங்கே போனால் வாமிட் வந்துடும், இவன் ஏன் இப்படி பேசிகிட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி மார்க் பண்ணது விசித்ரா, not cool Archana அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.